வணக்கம் மக்களே, இந்த வீடியோல லாஸ்ட் டூ டேஸா நம்ம லைவ்லயும் சரி நம்ம வீடியோஸ்ல கமெண்ட்ஸ்லயுமே அதிகமா வர கமெண்ட் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ப்ரோ என்ன ப்ரோ முத்துக்குமரன் ரெண்டு நாளா ஒழுங்கா கேம் விளையாடுறது இல்லையே, என்ன டவுன் ஆயிடுச்சா ப்ரோ, கேம் டவுன் ஆயிடுச்சா, இல்ல இண்டிவிஜுவல் நோலே விளையாட முடியாம பண்றாரா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான பதில் வந்து இந்த வீடியோல இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புறேன். ஸோ அதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் புதுசா பார்க்கணும் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு லைக் கொடுங்க. நீங்க கொடுக்குற ஒரு ஒரு லைக்கும் எனக்கு பெரிய ஒரு மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோல முத்துக்குமரன் டவுன்ஃபால் ஆயிட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமா டவுன் ஆயிட்டாரு. எந்த அளவுக்கு டவுன் ஆயிட்டாரு அப்படின்னா, கேம் ஆரம்பிச்சு இந்த இண்டிவிஜுவல் கேம் ஆரம்பிச்சு இரண்டாவது நாள், அதுவும் பொம்மை டாஸ்க் ஒரு முக்கியமான டாஸ்க். இந்த டாஸ்க்ல இரண்டாவது நாள்ல வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது ஆளா வெளியேற்றப்பட்டிருக்காரு அப்படிங்கும் போது வந்து பாத்தீங்கன்னா டவுன் ஆயிட்டாரு அப்படிங்கிறதா உண்மை. பட் ஆனா உண்மை என்ன அப்படின்னா, இந்த கேங்ல மாவா கேங், கோவா கேங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கேங், இவங்களோட ஒரு கேங் வந்து இருந்துச்சு. இந்த மூணு கேங்கா பிரிஞ்சு இருந்தாங்க. இதுல ஒரு சில பேர் இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவல்னு சொல்லி நெஞ்சிலே நங்கு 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 நங்குன்னு அடிச்சுக்கிட்டாங்க. நான் இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவல்னு பதிவு பண்ணலாம் ட்ரை பண்ணாங்க. ஸோ இந்த இடத்துல எந்த பாய்ஸையுமே நம்பி விளையாடாம, இப்ப விஷால்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாடி ஸ்ட்ரென்த் வேணும் இதுக்கு அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேங், அது பாடி ஸ்ட்ரென்த்தோ என்னமோ ஃப்ரெண்ட்ஷிப்போ தெரியல, சத்யா, விஷாலு, அப்புறம் அந்த மாதிரி தர்சிகா, அருண், இந்த நாலு பேரும் ஒரு கேங்கு. அப்புறம் மிச்சம் இருக்கிற பாக்கி எல்லாரும் ஒரு கேங்கு, ரயானு, ஜாக்லினு, ஜெஃப்ரி அவங்க எல்லாம் ஒரு பக்கம் ஒரு கேங்கு. சரிங்களா? இப்படி மாதிரி ரெண்டு கேங்கா பிரிஞ்சு போயிருக்கும் போது தன்னை நம்பி வந்த பெண்கள் மட்டும் போதும்யா, எனக்கு ஆம்பளை பயிலொன்னு வேணாம், ஸ்ட்ரென்த்து வேணாம், என்னை நம்பி வந்தாங்களே பெண்கள், அவங்கள வச்சு நான் ஒரு கேங் உருவாக்கி நான் விளையாண்டுக்கிறேன் அப்படின்னு நின்னாப்புல பாத்தீங்களா முத்துக்குமாரன் அங்க நின்னாப்புல. சரிங்களா? அங்கேயே முடிஞ்சு கேம். சரிங்களா? ஆனந்தி, மஞ்சேரி, சாச்சனா, இந்த மூணு பேர் தான் முத்துக்குமரன் ஒருத்தர், நாலு பேர் தான் இவங்களோட டீம்ல இருக்கக்கூடிய ஆளு. வேற யாரையுமே சேர்த்துக்கல இவங்க. சரியா? இந்த மூணு பெண்கள் நான் ஒருத்தர் நான் பாத்துக்கிறேன் நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி நேத்து நினைச்சிருந்தா மஞ்சேரியோட பொம்மையை வந்து முத்துக்குமரன் வெளியே ஏற்றி இருக்கலாம். பட் அதை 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 அவர் எதிர்பார்க்கல, நேரா உள்ள கொண்டு போய் வச்சுட்டாரு, போன நேரத்தை கொண்டு போய் வச்சுட்டாரு. சரிங்களா? ஸோ முத்துக்குமரனோட கேம் டவுன்ஃபால் ஆனிச்சுக்காங்கிறதுக்கு இது பதில் கிடையாது. பட் கேமை எந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி எந்த அளவுக்கு கொண்டு போறாருங்கிறதுக்கே ஒரு பெரிய வார்த்தைகள் சொன்னோம். ஸோ இன்னொன்னு என்ன அப்படின்னா, டவுன்ஃபால் ஆகலை அப்படிதான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. கேமை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இருக்காரு, ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலா என்ன கேம் பண்றான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கிறத. ஸோ மாவா கேங்கை பத்தி பயங்கரமா ஒரு எக்ஸ்போசல் வந்து இப்போ போட்டு விட்டாரு unseen ல. சரிங்களா? அதே மாதிரி அன்சிதா பத்தி ஒரு எக்ஸ்போசல். மாவா கேங்கை பத்தி என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இவங்க இவங்க வந்து என்ன தனித்தனியா விளையாடுறோம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த எடிட்டரு பயங்கரமான பக்காவான எடிட்டரா தான் வச்சிருக்காங்க. நம்மளும் ஒரு ரெண்டு மூணு தடவை உத்து பார்க்க வேண்டியதா இருக்கு, என்ன அன்சிதா பக்கத்துல உட்காந்துருக்காங்களான்னு. பக்கத்துல எல்லாம் உட்காந்து இல்ல, அன்சிதா அடுப்படியில உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. யாரோட, சிவகுமாரோட இன்னொருத்தர் ராணுவ நினைக்கிற ரெண்டு பேரோட உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இங்க கரெக்டா முத்துக்குமார வெளியில ரஞ்சித், மஞ்சேரி, சி ரஞ்சித்துங்கிற மஞ்சேரி, ஆனந்தி, சாச்சனாட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. இவங்க மாமா கேங்க வந்து டீம் இல்ல டீம் இல்லைன்னு சொல்லி நம்மளை ஏமாத்திட்டு இருக்காங்க. கரெக்டா வர்றாங்க, கரெக்டா அந்த நாலு பேர் ஒரு ஒருத்தர் பொம்மையை மாத்தி எடுக்க பிளான் பண்ணி எடுக்கிறாங்கன்னா டீம் இல்லாமலா? அது என்ன சொல்றாங்க, அதுலயும் ஒரு சிலர் சொல்றாங்க நாங்க இண்டிவிஜுவலா விளையாடுறோம் இண்டிவிஜுவலா விளையாடுறோம்னு சொல்லிவிட்டு நாலு பேர் வந்து பாத்தீங்கன்னா இண்டிவிஜுவலா விளையாடுறோம், நாங்க நாலு பேர் இண்டிவிஜுவலா விளையாடுறோம், நாலு பேர் இண்டிவிஜுவலா விளையாடுறோம்னா அப்ப அந்த நாலு பேர் யாரு? அந்த நாலு பேரும் ஒரு டீம் தானே, அந்த நாலு பேரும் ஒரு டீம்ல தானே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டை சொன்னோன்னே இப்படி பாக்குறாங்க தர்சிகா, என்னன்னா பக்கத்துல உட்காந்துருக்கும் போது முத்துக்குமார் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தா அந்த எடிட்டர் அந்த அளவுக்கு பக்காவா செட் பண்ணி வச்சிருக்கான் அப்படிங்கிறதா. ஸோ அது ஒரு விஷயம். கரெக்டா அந்த மா அதை நோட் பண்ணியிருக்கான் தலைவன். கரெக்ட் தான், அது ஆட்டோமேட்டிக்கா தெரிஞ்சிடும், இருந்தாலும் நோட் பண்ணியிருக்கான். சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் ரெண்டாவது ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அன்சிதாவோட விஷயம். அன்சிதா வந்து பாத்தீங்கன்னா அன்சிதா பத்தி பேசிட்டு அவங்க கேம் பிளே பண்ணா அப்படி பண்ணா இப்படி பண்ணலாம் பேசியிருந்தாங்க. ஸோ நேற்று வரைக்கும் முத்துக்குமரன் அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாரு. ஸோ இன்னைக்கு அவங்க நடந்துக்கிற விதம் வந்து அப்ரிஷியேட் பண்ற மாதிரி இல்லை, அகேன்ஸ்டா தான் வீட்டுக்குள்ள எல்லாருமே பேசியிருக்காங்க. உள்ள மட்டும் இல்ல வெளியிலுமே நேத்து வரைக்கும் அந்த பிள்ளைக்கு பயர் விட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு என்னன்னா இது வன்ம வன்ம குடோனா இருக்கும் போல இருக்கு அன்சிதா அப்படிங்கிற மாதிரி. நேற்று பசங்க கொடுத்த ஓவர் கான்பிடன்ஸ்ல ஓவரா மண்டக்கணை ஏறி போயிட்டா அன்சிதாவுக்கு, சரிங்களா? அதான் எதையுமே தலைக்கு ஏற்றக்கூடாது, இதுக்கு கீழே வச்சுக்கணும், தலைக்கு ஏத்தினா அந்த மாதிரி தான் ஆயிடுங்கிற மாதிரி வன்மத்துல ஓவரா ஆடி போய் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நேற்று நைட்டு ஃபயர் விட்டாங்கன்னா இன்னைக்கு நைட்டு மண்டையிலே ஏறி அடிக்கிறாங்க ட்விட்டர்ல. ஸோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அன்சிதாவோட நிலைமை போயிட்டு இருக்கு. அன்சிதாவை பத்தி முத்துக்குமார் என்ன சொன்னாரு அப்படின்னா, ஒண்ணுமே கிடையாது, அன்சிதா வந்து கேமா ஆடி இருந்தாங்க அப்படின்னா I will accept. நேற்று மஞ்சேரி பொம்மையை எடுத்து வச்சிருந்தாங்க, கேமா ஆடினாங்க, ஓகே. பட் ஆனா இன்னைக்கு என்னோட பொம்மையை எடுத்து வச்சாங்க. எடுத்து வச்சவங்க அந்த பொம்மையை உள்ள கொண்டுட்டு போயிருக்கணும், இல்லைன்னா இந்த பொம்மையை வச்சுட்டு என் பொம்மை அவங்க பொம்மை எங்க இருக்குன்னு பார்த்திருந்தா கூட அவங்க கேம் ஆட ட்ரை பண்றாங்கன்னு ஒத்துக்கலாம். பட் அவங்க என்ன பிளான் பண்ணாங்கன்னா ஒவ்வொருத்தனா தோக்கடிக்கணும், எவிக் பண்ணணும் அப்படின்னு தான் பிளான் பண்ணாங்க. பட் கடைசியில அவங்களுக்கே அது வந்து நண்பர்களே இப்ப என்ன ஆச்சுன்னா அப்படின்னு மீன் போடுற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அன்சிதா எவிக்டாங்க, எவிக்ட் ஆயிட்டாங்க. ஸோ அதை வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா மென்ஷன் பண்ணி சொன்னாப்ல. இந்த எக்ஸ்பிளனேஷனை முத்து தான் கொடுத்தாப்ல. ஆமால போனவங்க போயிருக்கணும், அப்படி பாக்குறாங்க. கடைசியில நான் அப்புறம் போய் அவங்க பொம்மையை புடிங்கிட்டு வந்து அவங்க பொம்மையை காமிச்சதுக்கு அப்புறம் என் பொம்மையை உள்ள வச்சா உன் பொம்மையை உள்ள வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு டீலிங் பேசுறாங்க அன்சிதா அப்படின்னு சொன்னா, இன்னைக்குதான் அவங்களை நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லி இந்த விஷயத்த ஜாக்லின் ராணவுட் வந்து எக்ஸ்போஸ் பண்ணி காமிச்சாரு. ஸோ என்னை பொறுத்தளவுக்கு முத்துக்குமார் டவுன் ஆயிட்டாரா அப்படின்னு கேட்டாருன்னா டவுன் ஆகல. இந்த டைலாக் சொன்னா முட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும், இருந்தாலும் சொல்றேன், புலி பதுங்கிறது பாயறதுக்கு தான், சரிங்களா? அதனால கொஞ்சம் நிதானமா பாக்குறாரோ அப்படிங்கிற மாதிரி என்னோட ஒப்பீனியன். உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போட்டுவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங், பை.